எங்க போகணும்?
பாடு.
எங்க பார்க்கா?
பார்க்
ம்.
பார்க்குக்கு தான் எப்போதும் போறியே டெய்லி.
பார்க்கு ஒரே பார்க்கு தானா?
உங்க அப்பா கூட்டிட்டு போவாங்கல்ல பார்க்குக்கு.
அம்மாவுக்கு ஆஸ்பத்திரிக்கு போகணும்.
அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். பாப்பா வரலையா?
பாப்பாவுக்கு ஒரு ஊசி போட்ட வேண்டியதான்.
அம்மா வயித்துக்குள்ள குட்டி பாப்பா இருக்குல்ல, பாப்பாவா தம்பியா?
அம்பி.
தம்பியா?
ம்.
அம்மா, தம்பி எப்படி இருக்கான்னு போய்
ம்.
ஸ்கேன் எடுத்து பார்ப்போம்.
ஒரு செக்கப் பண்ணிட்டு பார்த்துட்டு வருவோன்னு.
தம்பி விளையாடிட்டு இருக்கானா, தூங்கிட்டு இருக்கானா, மிதிக்கானா குதிக்கானான்னு பார்ப்போம்.
ம்.
தம்பி எப்படி இருக்கான், நல்லா விளையாண்டுட்டு இருக்கானா, நல்லா சாப்பிட்றானான்னு பார்த்துட்டு வருவோம்.
ம்.
டாக்டர்கிட்ட கேட்டு செக்கப் பண்ணிட்டு வருவோம்.
சாப்பிட்டுக்கு எதுவும் கேட்டியே?
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் அக்காவுக்கு seventh month checkup vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு கரெக்ட் டைமுக்கு போய் ரீச் ஆகிட்டு அவள் ஹாஸ்பிட்டல் முன்னாடி இறக்கி விட்டுட்டு நாங்கள்லாம்
இது யாரு?
ஆகர்ஷனா சொல்லு.
பார்க்கிங்கில் உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நேராக அங்கே போயாச்சு.
முத்து ஆகர்ஷனாவா? முத்து ஆகர்ஷனாவை எங்க
இந்தா.
எங்க அம்மா முத்து ஆகர்ஷனாவை பாத்தீங்களா நீங்க?
ம் இந்த ரம்யா மடியில சுகன்யா மடியில உட்காந்துருக்கா. மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு. வேற ஒண்ணு வழி.
முத்து ஆகர்ஷனா,
சுகன்யா சித்தி மடியில இருக்குது யாரு?
ஏ கண்ணே முத்து ஆகர்ஷனா, ஆகர்ஷனா இது யாரு?
அம்மா.
அம்மாவை இறக்கி விட்டாச்சு. போமா, நம்ம மட்டும் போவோம்.
வீட்டுக்கு போ.
அம்மா வேண்டாம், ம் நம்ம மட்டும் போவோம், அம்மா வேண்டாம்.
ஆனால் நாங்கள் லஞ்சு சாப்பிடல. சரி இங்கே வந்து பார்க்கிங்லேருந்து நல்லா ஜாலியாக பாப்பாவுக்கு விளையாட்டு காமிச்சிட்டே ஊட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம்.
அம்மாக்கு டாட்டா சொல்லிடு.
அப்படி ஜாலியாக ஏதோ பிக்னிக் வந்த மாதிரி கார் டோர்லாம் திறந்து வச்சுட்டு காரில் உட்காந்து ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருந்தோம். வெளியில் நல்லா மரங்கள் செடிகள்லாம் பார்த்துட்டு சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கே.
ஆகர்ஷனா இது யாரு? இது யாரு? யாருன்னு ஒரு நேரம் சொல்லேன். யார் இது?
இங்கே வந்தோம்னா டாக்டர் வந்து வரல. சரி அந்த டைமில் நம்ம சாப்பிட்டு முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அக்கா
நான் தெரியாம
மாமா எங்க காணோம்?
திருப்பி பார்க்கிங்கே சாப்பிட்றதுக்கு வந்துட்டாங்க.
என்னது
சாப்பிடு. சாப்பிடலையா?
குழம்பே இல்ல.
ஊத்துறேங்க ஒரு பிடி.
இந்தா.
ம்.
அப்ப என்ன சாப்பிட போற நீ?
முருங்காய் இல்லாம ஊத்துங்க. சும்மா முருங்காய் சாப்பிட்டு விட்டுறீங்க.
பசிக்கலையா உனக்கு? ஆகர்ஷனாக்கு பசிக்கலையா?
போதும் போதும் போதும்.
ம்.
ம் ஆமா, இந்த இவளுக்கு வச்சு கொடுங்க, இவளுக்கு ஊட்டி விடணும்.
உனக்கு வைக்கிட்ட சோனியா?
கூட்டிட்டு போறேன். மியோ காமிக்க ஆ வாங்கிக்கோ.
மியாவ்.
டக்குன்னு ஆ வாங்கு,
பாலா மியாவ்.
டக்குன்னு ஆ வாங்கு. அங்க மியோ போக போகுது.
அம்மாமா.
மியா எங்க? மியா எங்க? ஆ வாங்கிக்கோ. அந்த வந்துட்டு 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 இந்த மியா நில்லு.
மியாவ்.
ஆகர்ஷனா உன்னை பார்க்க வரா, கொஞ்சம் நில்லு. அப்படி அந்த பக்கமா வா.
ஆகாஷ்னா குட்டிக்கு நல்லா சுற்றி காமிச்சு காக்கா குருவி பூவு எல்லாத்தையும் காமிச்சு சாப்பாடு ஒரு வழியாக ஊட்டி முடிச்சாச்சு.
ம்.
அந்த அட்மாஸ்பியரில் உட்காந்து சாப்பிட்றதுக்கும் ஒரு ஜாலியாக தான் இருந்தது. பாப்பாவுக்கு அப்படியே சுற்றி விளையாட்டு காமிச்சிட்டே நல்லா சாப்பிட்டாச்சு. அக்கா ஃபர்ஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு திருப்பி டாக்டர் வந்துட்டாங்களான்னு பார்த்துட்டு வரேன்னு கிளம்பிட்டாங்க.
அப்புறமா அம்மா கொஞ்ச நேரம் எங்க கூட இருந்தாங்க. திருப்பி அம்மாவும் கிளம்பிட்டாங்க. நானும் Aaharsanaa தம்பி மூணு பேர் மட்டும் கார்ல உட்காந்துட்டு இருந்தோம். தம்பிக்கு நல்லா தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு சீட்டை நல்லா சாய்ச்சி போட்டு படுத்து தூங்கிட்டான். Aaharsanaa குட்டி வச்சுட்டு நம்ம எங்க தூங்குறது, அவ கூட கொஞ்ச நேரம் உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா முடியல, ஃபோன்ல ஏதாவது ரைம்ஸ் போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரைம்ஸ் போட்டு பார்த்துட்டு இருந்தா.
போயிட்டா. நாங்க காருக்குள்ள சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இப்பதான் நான் போறேன் ஆஸ்பத்திரிக்கு. இப்பதான் ஆஸ்பத்திரிக்கு போறோம். நாங்க சாப்பிட்டுட்டு இருந்தோம் காருக்குள்ள இருந்து.
என்னது இருக்கு உள்ள?
பூ காமி.
மெதுவாக பேசினாலே கேட்கும், கத்த வேண்டாம்.
சாப்பாடு சாப்பிடல, கொண்டு வந்துட்டோம்.
ஐ அழகா இருக்கு பூ. சித்தி கொஞ்சம் இடம் கொடு.
அவ சாப்பிட்டா. ரம்யா என்ன டாக்டர் வந்துட்டாங்களா என்னன்னு பார்த்து.
இவ்வளோ இடம் கொடுத்துருக்காள சித்திக்கு.
அசின் தூங்க போறானா?
சரி சித்தி உட்காந்துக்கிறேன்னு. அம்மம்மா எங்க உட்காருவாங்க? அம்மம்மா பின்னாடி உட்காந்துக்கிட சொல்லுவோம். பூ அழகா இருக்கே. குட்டி பூ காணுமா? அந்த தான் கிடக்கு பாரு, சீட்ல கிடக்கு பாரு. ம்
Aaharsanaa பாரு சர்வா, Aaharsanaa பாரு.
ம் ஆ பாடு, நல்லா சவுண்டா பாடு. ஆ
சரி போற போன் வச்சுக்க, நான் போறேன்.
அவ்வளோதானா?
ஸ்வீட் எங்க இருக்கு? ஸ்வீட் பாக்ஸ்லயா? வேணுமா ஸ்வீட்?
எனக்கு வேண்டாம், வயிறு ஃபுல்லாக இருக்குது.
அண்ணன் பாட்டு நல்லா பாடுறானா? அண்ணன் அழகா பாட்டு பாட கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
சர்வா வீடியோ கால் பண்ணிட்டு நான் பாட்டு பாடுறேன் கேளுங்க அப்படின்னு சொல்லி பாடிட்டு இருந்தான்.
சூப்பர்.
அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும் வாய்ஸில் இந்த பாட்டு கேட்குறதுக்கு. இந்த குட்டி காக்கா இப்போதான் பறக்கிறதுக்கு பழகிட்டு இருக்காங்க. இந்த குட்டி காக்காவை காமிச்சு தான் Aaharsanaaவுக்கு அரை பிளேட்டு சாப்பாடை ஊட்டியிருக்கு. பக்கத்து வீட்டில் ஒரு பூனைக்குட்டி இருக்கு போல, அது வேற அங்கங்கே சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தது. அது கண்ணில் இந்த காக்கா பற்றக்கூடாதே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ரைம்ஸ் போட்டு காமிச்சிட்டு இருந்தேன். நல்லா பார்த்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தா.
காட்டுக்குள்ள போயிட்டாங்களா? ம் பூச்சாண்டி இருக்கா காட்டுக்குள்ள? ஒன்றும் செய்யாது.
ரெட்டை சுழி நல்லா சேட்டை பண்ணுவா. கீழே ரெண்டு நேரம் உளுந்து கரெக்டாக ரெட்டை சுழிலே ரெண்டு நேரம் அடி வாங்கிட்டா. அது வந்துட்டு முடி லைட்டாக வளராம இருந்தது. அதுதான் தேடி பார்த்துட்டு இருக்கேன் எங்க அடி வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
சாமி எங்க காணுமா? முடிஞ்சிருச்சா பாட்டு? அம்மாம்மா வந்தாச்சு. டாக்டர் என்ன சொன்னாங்க? டாக்டர் எல்லாம் நல்லா இருக்கு, நார்மலா இருக்கு. அம்மா என் போனை தூக்கி கீழே போடுறாளே.
ஏன் இவ்வளோ நேரம் ஆயிட்டு?
இல்ல அங்க வேற வண்டிக்கு பாப்பா ஒண்ணுக்கு இருந்தியா?
சரி ஏறுங்க.
சித்தி மேல சித்தி உன்னை அடிக்கலையா?
இந்த இங்கேயும் ஒன்று இருக்கா?
உனக்கு தான் சொல்ல தெரியாது.
சி லாக்கல் லாக்கல் சொல்லிருக்கேன்.
ரெண்டு வயசு ஆகுது, ரெண்டு வயசு.
லாக்கல் லாக்கல் லாக்கல். பிள்ளை கீழே போடுங்க.
ரெட்டை சொல்லி இருந்தா அறிவாளி பிள்ளைம்பாங்க. உனக்கு வந்தா கூட சொல்ல தெரியல அறிவாளி பிள்ளைக்கு.
உங்க வீட்டுக்கு போவோம்.
நோவா?
வீட்டுக்கு போக வேண்டாமா?
அப்ப வேற எங்க போகணும்? பார்க்கா.
பார்க்கு பிள்ளை பிள்ளை பார்க்கில் போய் ரெண்டு சுத்தி சுத்திருங்களேன். பாவம்.
அக்கா செக்கப்லாம் முடிச்சுட்டு வந்துட்டாங்க.
எல்லாரும் அம்மாவை தேடணும்.
ஓகே, வந்த வேலை சூப்பராக முடிஞ்சுது. செக்கப் பண்ணிட்டு எல்லாமே நார்மலாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப டைம் ஆயிருச்சு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது டக்கு டக்குன்னு எல்லாம் முடிஞ்ச மாதிரி இருக்கும். நல்லா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு ஆகஸ்ட் நான் ரொம்ப நேரமாக பார்க்குக்கு போகணும் பார்க்குக்கு போகணும்னு கேட்டுகிட்டே இருந்தா. சரி, அவளுக்காக நம்ம பக்கத்துலேயே வேலவன் ஹைப்பரில் இந்த மாதிரி ப்ளே ஸ்டேஷன் இருக்குது, ஓகே அங்கேயே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை கூட்டிகிட்டு அங்கே போய் நல்லா ஜாலியாக கேம்ஸ்லாம் விளையாண்டுட்டு செம்ம ஃபன்னாக இருந்தது. இதோட கண்டினியூஷன் vlog எல்லாமே நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம்.
seconds பாத்துக்கோ.
இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much for watching friends. Keep watching, stay connected.